It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் நிமிஷம் பார்க்க போட முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Jacqueline, Arun Prasath அண்ட் Varshini இவங்க மூணு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க இப்போது அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே அதாவது ஸ்டாஃபாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது சீக்ரெட் டாஸ்க்கு தான், அதனால தான் எல்லோரும் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மேட்டர் தெரியாது. இப்போ அதுக்கு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா வர்ஷினி வந்து ஒரு பாயிண்டில் வந்து ஒருவேளை பாஸ் சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆக்சுவலாக அவங்க ரெஃபர் பண்ணது வந்து சத்யா கிளாஸை விட்டு வெளியே வந்தது. உடனே வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இல்லை இல்லை பாஸ் சொல்லியெல்லாம் வந்து படல, இவங்க வந்து உண்மையிலே தான் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து இந்த சண்டையில் வந்து தான் தான் அப்படின்னு சொல்லி நான் பர்ஃபார்ம் பண்ணணும், நான் தெரியணும் நான் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து செம கடுப்பாகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ராணாவை வந்து பயங்கரமாக வந்து Jacqueline கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ராணாவை நீ இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா மக்களே வந்து இந்த வாரம் உன்னை சேவ் பண்ணாலும் அது எப்படி வந்து உன்னை மக்கள் உன்னை எப்படி ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வரையும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க மூணு பேருக்கும் சுத்தமாக ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து டவுட் வரல போல். இவங்க மூணு பேரும் வந்து ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாங்க, இது வந்து உண்மையிலேயே தான் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஸ்கூல்லலாம் எங்கே வந்து இதெல்லாம் தூக்கி போட்டு அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி Jacqueline சொல்கிறாங்க. பட் ஸ்டில் வந்து அவங்க பிலீவ் பண்ணுறாங்க, இது வந்து உண்மையாக தான் வந்து அவங்களுக்குள்ளே வந்து சண்டை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. இது எவ்வளோ தூரம் போக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ் பை.